மகத்துவம். காக்கிக்குள் ஒரு கவிதை, கடமைக்குள் ஒரு பாடல் என பண்பான பேச்சை பாராட்டுகிறது அரங்கம். புவி மணக்கும் வால்டோரின் எழுத்து வன்மை, பூரிக்கும் சிசரோவின் பேச்சு வன்மை, கவிமணக்கும் பாரதியின் கவிதை வன்மை என அனைத்தும் நிரம்பிய திருமிகு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் தேன் கலந்து சுவையூட்டி, திணை சேர்த்து அமுதூட்டி, ஊன் கலந்து உயிரூட்டி, கற்பனைக்கு எட்டாத கற்பனை எனும் தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கிற
प्रोटीन्स हाई क्वालिटी नहीं होते। गोल्ड स्टैंडर्ड परफॉर्मेंस के लिए चाहिए optimum nutrition, gold standard, 100% whey। इसका मेन इंग्रेडिएंट है whey protein isolate। Excess carbs, fats और लैक्टोज को वे प्रोटीन से आइसोलेट किया जाता है, इसलिए होता है फास्टर एब्जॉर्प्शन और muscle recovery। Gold standard performance के लिए ऑप्टिमम
சொல்கிறேன் என்று சொல்லி மிக்கோல் சொலக்சோவின் பெரிய மீன் சிறிய மீன் கதையை படித்து பாருங்களேன். இன்றைய கார்ப்பரேட் வணிகம், சர்வதேச வர்த்தகம் பற்றி அறிந்து கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு. என்று தனியும் என்று ஏக்கம் நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா நிறையவே இருக்கிறது. அது அவரின் ஒவ்வொரு எழுத்திலும் பேச்சிலும் தெரிகிறது. ஐயப்ப மாதவன், கோயம்புத்தூரை சேர்ந்த ஒருவர், ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் பற்றி எழுதியுள்ள ஒரு வாசகம். இவர் ஒன்றிலிருந்து ஒன்றாய் பல்பெருகி ஓடும் நதியாய் பாறைகளை மோதி விலகிச் செல்லும். ஆனால் அண்ணனின் பேச்சு பாறைகளற்ற ஓடை நதியை போன்றது என்று சொல்வார். இவருடைய மாணவன் ஒருவர் சொல்வார். அதெல்லாம் ஐயா அடிக்கோடிட்டு வேணாம்னு சொல்லிட்டாரு. இத்தகைய ஆளுமை இன்றைக்கு தர்மபுரியினுடைய புத்தக திருவிழாவில் நம்மை எல்லாம் தன்னுடைய பேச்சால் இப்படி கூட ஒரு பேச்சாளர் பேச முடியுமா என்று வியப்பில் ஆழ்த்த வருகிறார். ஐயா அவர்களை வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உயிரும் இன்பம் எய்துக. எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உணர்.